நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் பயணம் செய்ய ரயில் பாஸ் என்பது அவசியம். அந்த ரயில் பாஸை வந்து பார்த்திங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து ஏற்கனவே இருந்த அனைத்து ரயில் பாஸ்களையும் ரத்து செய்து ஒரு புதிதாக ரயில் பாஸை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த ரயில் பாஸ் எப்படி இருக்கும், அதில் என்னென்னலாம் இருக்கும், அதை பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ரயில்வே துறை மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் பயணம் செய்வதற்கு குறிப்பாக கால் கை ஊனமுற்றவர்கள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், தொழுநோய் பாதித்தவர்கள், உயரம் தடைபட்டவர்கள், இது போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு கால் பங்கு கட்டணத்திலும், அதே போல் காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு 50% கட்டணத்திலும் சலுகை வழங்கி வருகிறது. இந்த ரயில் பாஸ் வேணும்னா காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டாயம் 100% இருக்கணும். 98% இருந்தாலும் அவர்களுக்கு ரயில் பாஸ் வழங்கப்படாது. அதே போல் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு 90% மேல் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சலுகை கட்டணம் என்பது வழங்கப்படும். 90% கீழே இருந்தால் அவர்களுக்கு ரயில் பாஸ் வழங்கப்படாது. கால் கை ஊனமுற்றவர்கள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், இவர்களுக்கெல்லாம் 40% இருந்தாலே அவர்களுக்கு பாஸ் கொடுத்துருவாங்க. குறிப்பாக மனவளர்ச்சி குன்றியவர்களுக்கு, காது கேளாதவர்களுக்கு நீங்கள் எப்பொழுது ரயில் பாஸ் வாங்கினாலும் அந்த ரயில் பாஸுடைய ஆயுட்காலம் என்பது 5 ஆண்டுகள் மட்டும்தான். அதுக்கு மேலே அந்த பாஸ் செல்லாது. திரும்ப 5 வருஷம் கழித்து நீங்கள் திரும்ப புதுசாக வாங்கணும். இதே மற்ற இதர வகையான ஊனமுற்றவர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கால் கை ஊனமுற்றவங்க, தொழுநோய் பாதித்தவங்க, உயரம் தடைப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 வயசுக்கு கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரெனியூவல் பண்ணணும். ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 5 வயசு குழந்தை 10 வயசுல முகம் மாறிடும், 10 வயசு குழந்தையுடைய முகம் 15 வயசுல முகம் மாறிடும். அப்போ இது மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை 25 வயசு வரைக்கும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரயில் பாஸ் வாங்கணும். அதுக்கடுத்து 26வது வருஷத்துலேருந்து 35ஆம் வருஷம் வரைக்கும் நீங்கள் ஒரு ரயில் பாஸ் 10 வருஷத்துக்கு வாங்கணும். அதுக்கப்புறம் 36 வயசுலேருந்து உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் நீங்கள் இறக்குற வரை அந்த ரயில் பாஸை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வகையான கேரக்டரில் அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. இந்த ரயில் பாஸ் வந்து இப்போ இணையதளம் மூலமாக ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் மூலமாக வந்துட்டு இருக்குது. அது சம்மந்தமான காணொலி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துங்க. அந்த ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்குன்னு தனியாக நம்ம A4 சீட்டில் ஒரு ரயில் பாஸ் ஒன்று கொடுப்பாங்க.
அந்த ரயில் பாஸில் ஏற்கனவே இருந்த நடைமுறைகள் அனைத்தையும் மாற்றி இப்போ கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு புதிய படிவத்தை அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த படிவம் தான் பார்க்க ஏற்கனவே இருக்கிற படிவம் மாதிரியே தான் அவங்களுக்கு தெரியும். இதில் எந்த ஒரு மாற்றங்கள் இருக்காது. இதுக்கு முன்னாடி இருந்த படிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரயில்வே லோகோ இருக்கும், ரயில்வேடைய லோகோ இருக்கும். இப்போ அந்த லோகோவை எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி அனெக்சர் 1 அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைப்பு ஒன்று மேலே கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இருந்த மாதிரி திவ்யாங்ஜன்னு ஒன்று இருக்கும், அந்த வார்த்தையெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. அப்போ இது இந்த மாதிரி அனெக்சர் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த படிவங்களில் எல்லா விதமான ஊனத்திற்கும் ஒரே படிவம் தான். கண்ணு தெரியாதவங்களுக்கும் அதே படிவம் தான், காது கேளாதவங்களுக்கும் அதே படிவம் தான், கால் கை ஊனமுற்றவங்களுக்கும் அதே படிவம் தான், எல்லாருக்கும் ஒரே படிவம் தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அனெக்சர் 1 அப்படின்னும், மற்ற இதர வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு அனெக்சர் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான படிவத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படிவம் அனெக்சர் 1 பொறுத்தளவுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே என்ன பண்ணோம்னா, அதாவது அவங்களுடைய பேர், அவங்களுடைய முகவரி, அப்பாவோட பேர், அவங்க வயசு என்ன, ஆனா பெண்ணா, அவங்களுக்கு என்ன வகையான ஊனம், அவங்களுடைய கையெழுத்து அப்படிங்கிற மாதிரி காலங்கள் தான் இருக்கும். இப்போ அனெக்சர் 1 என்பது, இந்த அனெக்சர் 1ன்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த அனெக்சர் 1 என்பது முழுக்க முழுக்க பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான், பிளைண்ட்னஸ்க்கு மட்டும்தான். இதில் இந்த மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 அப்படின்னு 3 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இந்த 3 கேட்டகரியில் இவருக்கு முழுவதும் கண் பார்வை இல்லையா அப்படின்னா 1. அவருக்கு அந்த விசுவல் அந்த அளவு சொல்லியிருக்காங்க, 3/60 அல்லது 10/200. அவருடைய பார்வையினுடைய திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு அளவீடு பண்ணுறதுக்கு 2, இப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பார்வை திறனை பற்றிய 3 விதமான படிநிலைகள் அவங்க வச்சுருக்காங்க. இந்த 3 படிநிலைகளில் எந்த படிநிலைக்கு அவருக்கு பார்வையற்றவர் வருகிறாரோ அதை வந்து இங்கே நேச்சர் ஆஃப் ஹேண்டிகேப்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த 3ல் எதுங்கிறத வந்து இங்கே மேலே முதல்ல டிக் பண்ணணும். மருத்துவர் வந்து இதை டிக் பண்ணணும். ஒன்றாவதுனா ஒன்றாவது டிக் பண்ணணும், ரெண்டாவதுனா ரெண்டாவது டிக் பண்ணணும். டிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே ரோமன் லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட்னு கொடுத்து அந்த மாதிரியோ அல்லது 1 2 3 இங்கே போட்டு டிக் பண்ணிவிட்டு அந்த இதை அவர் அந்த ஊனத்தை அவர் எழுதணும். இங்கே லேசாக எழுதுனா போதும், அல்லது 3 போட்டால் மட்டுமே போட்டால் கூட போதும். இருந்தாலும் இந்த என்னவோ இதை சொன்னது இது மீ இங்கே எழுதிட்டாருன்னா நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் இது அங்கே எழுதணும். 1 2 3 குறிப்பிட்டிருக்கிறத இங்கே குறிப்பிட்டா தான் இந்த படிவம் செல்லும். அப்படி குறிப்பிட்டதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியுடைய கையெழுத்து மற்ற விஷயங்கள்லாம் போட்டு இதை ஃபுல்லாக பண்ணால் தான் இன்னைக்கு பிப்ரவரி மாதத்துக்கு பின்னாடி வாங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த படிவம் தான், இதுக்கு முன்னாடி வாங்கி இந்த படிவம் செல்லாது அப்படிங்கிறது தான். அதுக்காக நான் ஏற்கனவே படிவம் வாங்கி வச்சுருக்கிறேங்க, அது என்னங்க பண்ணுறதுன்னா, அது வந்து நீங்கள் இந்த பாஸை மட்டும் நீங்கள் வச்சு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ரயிலில் போயிட்டே இருக்கலாம், தொடர்ந்து போயிட்டு இருக்கலாம். 5 வருஷம் தான் உங்களுக்கு செல்ல போகுது. ஆனால் நீங்கள் ஆன்லைன் பாஸுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கடந்த பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஏற்கனவே இதுக்கு பழைய படிவத்தை வச்சு அப்ளை பண்ணலாம். ஆனால் பிப்ரவரி மாதத்துக்கு பின்னாடி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த படிவத்தை வைத்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த படிவத்தை தவிர வேறு எந்த படிவத்தை வச்சாலும் அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறதுனால தயவு செய்து இந்த படிவத்தை நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான். சரி, இது பார்வை மாற்றுத்திறனாளிக்கு சொல்லிட்டேன். இனி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனெக்சர் 2 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான ஊனமுற்றவங்களுக்கும், காதுகளாத வாய் பேச முடியாதவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், கால்கை ஊனமுற்றவங்க, இவங்க எல்லாத்துக்கும் இந்த படிவம் வருது. இந்த படிவத்திலையும் அதே மாதிரி தான் என்ன சொன்னாங்க, பேர் கொடுத்துருக்காங்க. மற்ற வழக்கம் போல் ஏற்கனவே இருக்கிற படிவத்தில் என்னென்ன இருக்கோ, நம்ம இதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி ஒரு படிவம் வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த படிவத்தில் என்னென்ன இருக்கோ அதே விஷயங்கள் தான், வேறு எதுவும் புதுசாக ஒன்றும் கிடையாது. இதில் பிளைண்டை வந்து எடுத்துட்டாங்க. ஏற்கனவே இருக்கிற படிவத்தில் பிளைண்ட் இருக்கும், இதில் பிளைண்டை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதான் இது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்வை மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் 5 வருஷம் தான் செல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த புதிய படிவம் வந்த பிறகு அவர்களுக்கு ஏற்கனவே நான் ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் உங்களுக்கு, அதாவது 25 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு 5 5 ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றணும், 26 வருஷத்துக்கு பிறகு 35 வயசு வரைக்கும் ஒரு படிவம் வாங்கணும், 36க்கு அப்புறம் லைஃப் டைம் வாழ்நாள் முழுக்க நம்ம பயன்படக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக எல்டி கேட்டகரிக்கு மட்டும்தான் இருந்துச்சு. எல்டி கால்கை ஊனமுற்றவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ இந்த புதிய படிவம் வந்த பிறகு இதை பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் அதை விரிவுபடுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 100% இருந்தால் தான் செல்லும், ரயில் பாஸ் வாங்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை. இப்போ இந்த புதிய படிவத்தின் மூலமாக என்ன அரசாங்கம் ஒரு சின்ன விதிமுறைகளை தளர்த்தி 90% இருந்தாலும் அவர்களுக்கு வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த ரெண்டு படிவங்கள் அனெக்சர் 1 அனெக்சர் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு படிவங்கள் தான் இப்போ பிப்ரவரி மாதத்துக்கு பின்னாடி ரயில்வே துறையால் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த படிவம் என்பது அமல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த படிவம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த படிவம் வந்து நம்முடைய கமெண்ட்ஸில் வந்து லிங்க் நான் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் PDF ஃபைலை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புகிறேன். இது மாதிரி அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய சலுகைகள், திட்டங்கள், உரிமைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அவ்வப்போது எனக்கு கிடைக்கிற தகவல்கள், ஆதாரபூர்வமான தகவல்கள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். சொல்கிறதுல நீங்கள் ஏனோ தானான்னு இருக்கிறது இது மாதிரியான விஷயங்கள் இருந்ததுனா நடக்காது. அதே மாதிரி நம்ம வீடியோக்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்க்குறது, ஓட்டி விட்டு பார்க்குறது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பல முயற்சி எடுத்து பல துறை அதிகாரிகளோட பேசி ஏன் இந்த ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகுது, ஏன் இந்த ஃபார்ம் ஏற்றுக்கிறீங்க, இப்போ எதுக்காக இந்த புதுசாக ஃபார்ம் வந்திருக்கு, ஏன் இந்த ஃபார்ம் பழைய ஃபார்ம் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு அதை முழுமையான தகவலாக உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நீங்கள் பாருங்கள். தயவு செய்து நண்பர்களே இன்னமும் பாருங்கள், ஒரு 31,000 சப்ஸ்கிரைபர் தான் நம்மள்ட்ட இருக்காங்க. ஒன்றுக்கு மற்ற கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு ஒன்றுக்குமே ஆகாத விஷயங்களை பேசிட்டு ஆபாசமான வீடியோக்களை போட்டுட்டு இருக்கவனுக்குலாம் 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் போயிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் சொல்கிறோம், எத்தனை மாற்றுத்திறனாளிகள் பலனடைஞ்சிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் இந்த காணொலி எப்போ போட்டாலும் ஒரு 1000த்துலேருந்து 2000த்துக்கு மேலே போக மாட்டேங்குது. சப்ஸ்கிரைபரும் நமக்கு வரவே மாட்டேங்குது. அப்போ இது வெறுமனே நான் மட்டும் முயற்சி செஞ்சால் நான் இங்கே உட்காந்துட்டு வீடியோ எடுத்து என்னால் போடத்தான் முடியும். அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மாற்றுத்திறனாளிகள்கிட்ட எடுத்து சொல்லி இப்படி ஒரு சேனல் இருக்குது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதில் பாருங்கள், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் வரும் அப்படிங்கிறலாம் சொல்லணும். நான் இவ்வளவு கஷ்டப்படுறது உங்களுக்காக தான், என்னுடைய தனிப்பட்ட நலனுக்காக இல்லை. இதை வச்சு நான் சம்பாதிக்கணும், என் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஆனாலும் நான் அறிந்த தகவல்கள் அனைத்தையும் நீங்களும் அறிந்து வைத்திருக்கணும், எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். தயவு செய்து மாற்றுத்திறனாளி நண்பர்களே, இந்த சேனலை முழுமையாக நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்கும் இந்த சேனலுடைய லிங்க் அனுப்பிச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும், அவங்கள தொடர்ந்து பார்க்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குற நீங்கள் உங்களுடைய விமர்சனங்களையும் நீங்கள் போடணும். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு போடுங்க, தரம் இல்லைன்னா தரம் இல்லைன்னு போடுங்க. எதுவாக இருந்தாலும் தரமான விமர்சனங்களாக இருக்கணும். சில பேர் ஒருமையில் விமர்சிக்கிறதும், கெட்ட கெட்ட வார்த்தையில் விமர்சிக்கிறதும், நான் என்னமோ மாற்றுத்திறனாளியில் அடமானம் வச்சு காசு சம்பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது, இப்படிலாம் பல பேருக்கு மிக கடுமையான விமர்சனங்கள் பண்ணுறீங்க. அந்த மாதிரி விமர்சனங்கள் பண்ணுறவங்களை பூரா புறந்தள்ளிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் அவங்கள பூரா பிளாக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதான். அதனால் தயவுசெய்து இந்த சேனல் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரியான அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு அவ்வப்போது கொண்டு வந்து சொல்லித் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களை தொடர்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.